உங்களுடைய இயலாமை என்ன? உங்களுக்கு அரசியலில் வந்துட்டீங்க, ஆனால் அரசியல் தெரியாது, டே டு டே அரசியலும் தெரியாது. அப்போ பத்திரிகையாளர் மைக்கை போட்டு ஏங்க இதில் பீகாரில் ஐம்பத்தாறு லட்சம் வாக்காளர்களை வந்து தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்குது, அது குறித்த உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா முடிஞ்சது கதை.
அணிலே அணிலே குறுக்கெல்லாம் வந்துடாத, புலிகிட்ட அடி வாங்கிடுன்ற மாதிரி ஏதோ பேசியிருந்தார். ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார்.
ஆமாங்க, அதெல்லாம் ஓகேங்க, அது கவுண்டர் அட்டாக் கொடுங்க.
இப்போ அதுக்கு நம்ம கவுண்டர் அட்டாக் பண்ணோம்னா பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, இந்த மாதிரி கதை மூலமே சொல்லிட்டு போயிடலாம்ல.
ஆமாம், கதை மூலிமா சொல்லுங்கன்றேன். ஆனால் உங்களை சிங்கன்னு எப்படி சொல்லிக்கிங்கன்னு கேட்குறேன். Vijay இறங்கி அடிச்சு நகர்த்தி பாயிண்ட் அடிச்சு நவத்தி போராட்ட கிராட்டன்னு பெரிய நெருக்கடி கொடுத்துட்டாரா அப்படின்னா சிங்கம் வேட்டைக்கு வந்துச்சு கரெக்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து மியாவுன்னு கத்திட்டுல போறீங்க. விக்கிரவாண்டியில் என்னங்க சினிமா வசனம் பேசினார்னா அவர் வந்து இப்படி ஏ விஜயோட இயல்பான பேச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்க்கலன்னா உங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ சமீபத்தில் வேட்டைக்கு மட்டும்தான் வருவேன்றதை உங்கள் பலகீனம், அதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறீங்க.
எழுதி கொடுத்ததான் வாசிக்கிறார், அவ்வளோதான்.
வாசிக்கிறார். நான் வந்து சிங்கம் இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தா கொஞ்ச நாளைக்கு ஓடும், உங்கள் ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. அவங்களே இப்போ பாதி பேர் எப்படி ஆகுறாங்க? தாடி பாலாஜி என்னங்க பேசுகிறாரு?
டோட்டலாகவே அகேன்ஸ்ட் தான் போயிட்டு இருக்கு.
நம்ம பேசுறது அவர் பேசுகிறாரு. எடுத்து ஒளிபரப்புற பேட்டி அது கூட இவங்க கொடுக்க தயாரா இல்லைல்ல, Vijay கொடுக்கல.
ஸ்லாட்டில் கூட கொடுக்கல.
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவர் எப்படி கட்சியை நடத்தி கொண்டு போக முடியும்? இந்த விமர்சனம் வெளியில மற்றவர்கள்ட்ட இருந்தது, இப்போ அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள்ட்டே வந்துச்சு, கட்சி தொண்டர்கள்ட்டே வந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சதுன்னா அவருடைய பலகீனமாக மாறி மாறி போய் நிற்கும். தன்னை வர்றதுக்கான ரெடி பண்ற வேலையை நம்ம சொல்றோம், இவர்கள் ஆற்றாமையில சொல்றாங்க, நீலாம் வரலாமா, நீலாம் ஒரு ஆளான்னு. அப்போ நீங்களாம் ஒரு ஆளான்ற கேள்வி திரும்பி வந்துடும்.
ஸ்டாலின் அங்கிள்ன்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினது பண்ணக்கூடாது.
அது வேஸ்ட், அது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், நீங்கள் ஒன்றும் அந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் கிடையாது. ஆடியோ லான்ச்சில் பேசலை. உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்க வந்தால் தக்காளி சட்னினா இப்போ ஒரு அங்கிள்னு உங்களுக்கு வலிக்குது இல்லை, அது பூமர் அங்கிள்ன்றதுக்காக தான் சொல்கிறது. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஐ இவ்வளோ கூட்டத்தையும் இவர் அரசியல் படுத்தலை, இன்னும் விசில் அடிச்சா குஞ்சுகளாக வச்சிருக்காரு. ஒரு சின்ன தோல்வி ஒரு பத்து பர்சன்ட் வாங்கி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலைன்னா எல்லாம் கலைஞ்சு ஓடிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
விஜயகாந்த் எஸ்ஏசி மேலே அவ்வளோ மரியாதை. தனக்கு ஒரு திரைப்படத்தில் ஒரு திருப்புமுனை தந்த படம் சட்டமுறை இருட்டார். அதுதான் எம்ஜிஆர் பகச்சிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது. அந்த படத்து மூலியமாக தான் விஜயகாந்த் யாருன்னு ரஜினியே அந்த அதோடைய இந்தி பதிப்பில் நடிச்சிருப்பார் அந்தா கானூன்னு. எல்லாருமே அன்னைக்கு அந்த படத்தை பெருசாக எதிர்பார்த்தாங்க. அதற்கு பிறகு பட வாய்ப்புகள் நடுவில் குறைஞ்சி போய் ஒன்றும் இல்லாத போகிறப்ப சாட்சின்னு ஒரு படம், அதுவும் அவருக்கு வாழ்க்கை திருப்பு. பதினேழு படங்கள் என்னமோ அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கார். யார்? விஜயகாந்த். விஜயகாந்த் நன்றி மறவாதவர். இவர் கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க, இவருடைய மகனை ஆரம்பகால சிறுவனாக இருந்த பொழுது திரைத்துறையில் அறிமுகப்படுத்தி காட்டுறதுக்கு விஜயகாந்த் தான் பயன்பட்டார். விஜயகாந்த் ஹீரோவாக இருப்பார், கெஸ்ட் ரோல், அதில் விஜய் நடிச்சிருப்பார். ஏ விஜயகாந்த் படம் தான் எல்லாம் போவாங்க. இது யார்? இது எஸ் ஏ சந்திரசேகர் பையன், புதுசாக வந்திருக்கான் பையன் விஜய்னு, பரோட்டா குருமான்னு பாடிக்கிட்டு இருப்பான். இன்னும் விஜய் பற்றி சொல்லணும்னா எவ்வளோ விஷயம் சொல்லலாம். அவர் வாழ்க்கையை திருப்புமுனை கொடுத்தது விக்ரம். அந்த படம் தான் அவருக்கு வேற ஒரு ஆடியன்ஸை கொண்டு வந்தது. அது முன்னாடி பரோட்டா குருமா சவுருக்குள்ள கையை விட்டு மாமியார் முதுகு தடவுறதுன்னு தான் அவர் இருந்தார். ஒன்றும் இல்லாமல் போயிருப்பார். அந்த படம் நல்ல பேர். அந்த வாழ்க்கையை திருப்பி விட்டார் விக்ரமன்.
சுந்தரபாண்டி சுந்தரபாண்டியா
ஆ சே சே செந்தூர பண்ணலாம் அவர் விஜய், இது விஜயகாந்த். நான் சொல்கிறது குடும்ப ஆடியன்ஸை விஜய்க்கு கொடுத்தது ஒரு படம், அது விக்ரமன் படம். அதே விக்ரமன் திரும்ப கால் ஷீட் கேட்டப்போ இவர் கொடுக்க மறுத்துட்டார். அவ்வளோ நல்லவர். அதே மாதிரி பாசில் காதலுக்கு மரியாதை, இது மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸுக்கிட்ட விஜயை கொண்டு போய் சேர்த்துது. இல்லாட்டி இவர் கொத்து பரோட்டா சிக்கன் பரோட்டான்னு பாடிக்கிட்டு போயிட்டுருப்பார். இவர் வந்திருப்பார், பிரசாந்த் வந்திருப்பார் மேலே. அதனால் வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டத்தில் ஒரு டர்னிங் பாயிண்ட் அமையும். நீங்கள் சூர்யா ஒன்றும் இல்லாமல் போனப்போ பிதாமகன் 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 ஆ பிதாமகன் அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், நந்தா, இந்த மாதிரி.
நந்தா
அப்போ வந்து இவரால் இந்த மாதிரி கேரக்டரு ஒரு ஹெவி கேரக்டர் பண்ண முடியும்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை வந்துச்சு, நம்மளாலேயும் பண்ண முடியும்னு. அப்புறம் தான் சூர்யாவுடைய வாழ்க்கை மாறுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பேபி பேபி இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி, டான்ஸ் வராது எதுவுமே வராதுன்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு வாழ்க்கையில் திருப்பு முனை கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஜயகாந்த் எஸ்ஏசி மேலே உள்ள நன்றி உணர்ச்சியில் விஜய்க்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணார். விஜய் ஃபீல்டில் வரட்டும், அவர் சரத்குமார்லேருந்து எல்லாருக்கும் பண்ணியிருக்காரு, விஜயகாந்த் பண்ணாத ஆளே கிடையாது. ஆனால் நீங்கள் திரைத்துறையில் உங்களுக்கு வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் யாரை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரஜினிகாந்த், அண்ணாமலை தம்பி நான், தளபதி இளைய தளபதி இப்படின்னு. ஏன்னா ரஜினி தான் அங்கே வெயிட்டு. அப்போ ரஜினியுடைய தம்பி ரஜினி ரசிகன் நான்னு த பயன்படுத்திட்டு திரைத்துறையில் அந்த ஆடியன்ஸை பிடிச்சிட்டு வந்தீங்க. ஒரு பக்கம் எங்கேயுமே எங்கள் அண்ணன் விஜயகாந்த்னு நீங்கள் திரைத்துறையிலேயே படத்துலேயே எங்கேயுமே நீங்கள் காமிச்சிக்கல. ஆனால் நிஜ வாழ்க்கைன்னு வரும்பொழுது இப்போ விஜயகாந்த் தேவைப்படுறாரு. எந்த விஜயகாந்த்? அவர் நோயுற்று இருந்த பொழுது அவரே தன்னை பார்க்க வரவங்க கூட அவருக்கு தெரியாத அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது கூட அவரை போய் இவர் பார்த்த பார்க்கவே இல்லை விஜய் விஜய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞரை வந்து அவ்வளோ கடுமையாக எதிர்த்தவர் விஜயகாந்த். அமெரிக்காவிலேருந்து சிகிச்சை முடிஞ்சு வராரு. அவருடைய நடக்கக்கூட முடியல, அவருடைய நிலையே அவருக்கு தெரியல.
ஆமாம்
ஆனால் அந்த சமாதியில் வந்து கண்ணில் தார தாரையாக கண்ணீர் ஊற்றுது அவருக்கு. அதுதான் பாசம். கலைஞர் எதிர்த்து அரசியல் பண்ணவர் அவர். இது கலைஞர், எம்ஜிஆர் அவங்க மேலாம் அவருக்கு ஒரு மரியாதை. இது ஒரு பார்ட்டு. விஜயகாந்தை விஜய் போய் பார்க்கவே இல்லை. ரஜினிகாந்த் பார்த்தாரு, ஏன் மாற்று அரசியல் கட்சி ஸ்டாலின் போய் பார்த்தார். இதுதான் இவருடைய நன்றி உணர்ச்சி. இப்போ ஒரு பேட்டியில் பிரேமலதாட்ட ஒரு ஹரிஹரன் கேட்பார் தந்தி டிவி பேட்டியில், இந்த மாதிரி விஜய் விஜயகாந்த் உடல்நலமில்ல இருந்தப்போ, கேப்டன் உடல்நலமில்ல வந்தப்போ வந்து கூட பார்க்கலையே, இப்படி ஒரு விமர்சனம் இருக்கேன்னு. ஆமா வந்து பார்க்கவே இல்லை, எங்களுக்கு அந்த வருத்தம் இருந்தது. அடுத்த தடவை வேணா நீங்கள் உங்கள் சார்பாக நான் கேட்குறேன் ஏன் பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் இப்போ அவங்க தம்பின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பெருசாக இது பண்ணிக்கல. அப்போது இதுதான் விஜய். முதல்ல உங்களுடைய கேரக்டரை வச்சு தான் ஜனங்கள்கிட்ட நெருங்க முடியும். நீங்கள் நான் அப்படி இப்படின்னு உருட்டுனீங்கன்னா நீங்கள் அப்படி இல்லைன்னு சொல்கிறதுக்கு பல பேர் வந்துடுவாங்க. நான் சிங்கம் அப்படின்னா எப்படி மாறிச்சு? விஜய் ஒரு சிங்கம் யாருங்க சொன்னா? விஜயே சொன்னாருங்க அப்படின்னு. கிண்டல் குறிதா மாறிச்சா? உங்களுடைய இயலாமை என்ன? உங்களுக்கு அரசியலில் வந்துட்டீங்க, ஆனால் அரசியல் தெரியாது, டே டு டே அரசியலும் தெரியாது. அப்போ பத்திரிகையாளர் மைக்கை போட்டு ஏங்க இதில் பீகாரில் ஐம்பத்தாறு லட்சம் வாக்காளர்களை வந்து தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்குது, இது குறித்த உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா முடிஞ்சது கதை. இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வெளியே வர மாட்டேங்கிறீங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும். சிங்கம் டெய்லி சாப்பிடும்ல, டெய்லி வேட்டையாடும்ல, அப்புறம் உங்களுக்கு எதுக்குங்க நீங்களே பட்ட பேர் சூட்டிக்கிறீங்க? சிங்க நிகர் பெண்மணின்னு சொன்னாங்க, இரும்பு பெண்மணின்னாங்க ஜெயலலிதா. அவங்களா சொன்னாங்க ஜெயலலிதா ஒரு இரும்பு பெண்மணி? யார் சொன்னா? ஜெயலலிதா சொன்னாங்கன்னா சொன்னாங்க. இல்லை ஜெயலலிதா வந்த உடனே எண்பத்தி ரெண்டில் வர்றாங்க, வந்த உடனே அவங்கள சிங்க பெண்மணின்னாங்களா? அவங்க அப்ஸ் அண்ட் டவுன்லாம் பார்த்து ஒரு லெவல் வரும் பொழுது அவர்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸு கனிமொழி சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் ஜெயலலிதாட்ட பிடிச்சது அவங்களுடைய தைரியம், இரும்பு பெண்மணி அவங்க. அந்த வகையில் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். பிரேமலதா சொல்கிறாங்க, நான் முன்னோடியாக அவங்கள எடுத்துக்குவேன். அதுக்கு யாரும் மாற்று கருத்தை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு இருந்தால் அரசியல் சாணக்கியர் அப்படின்னு கலைஞரை சொல்லுவாங்க. அவரே சொல்லிட்டாரா? அவருடைய நடைமுறை செயல்பாடுகள் எம்ஜிஆரே கூட ஒத்துக்கிட்டார், இவர் ஒரு அரசியல் சாணக்கியருங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை சிங்கம்னா மற்றவங்க சொல்லணும். இந்த ரெண்டு வருஷத்துல விட்டு கலட்டி பிஜேபி ஏ டிஎம்கே ஏடிஎம் ஆட்சி நவுத்தி இருந்து இவர் எதுக்கும் பயப்பட மாட்டார்ப்பா. இப்போ சீமான் பெரியார் பற்றி விமர்சனம் வைக்கிறார், தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு எதிர்ப்பு எல்லாம் வருது. பயந்தாரா? இது பெரியார் மண்ணுலடா, பெரியாரே மண்ணு தான் எங்களை பொறுத்த வரைக்கும்னாரு. நீங்க ஒரு கருத்து சொல்லிட்டீங்க, அதுக்கு எதிர்கருத்து இருக்கு. ஆனாலும் நீங்க அந்த கருத்துல பின்வாங்காம தைரியமா நிக்கிறீங்கல்ல, அதான் தைரியம். இவர்கிட்ட அது இருக்குதான்னு பார்த்தா இல்லை.
இல்லை, சிலருக்கு அவர் வந்து பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அவங்க பேரே அவாய்ட் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவாய்ட் பண்ணலான்ற மாதிரி கூட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
எதை
இத்தனை சிங்கம் மாதிரியான கதைகள்லாம், குட்டி கதைகள்லாம் சொல்லியிருக்காருல்ல.
குட்டி கதைகள் சொல்றது வேறங்க. இப்போ சீமான் சொன்னதை இவர் சொன்னார்னு போடுறாங்க. ஒரு கதையை யார் வேணா சொல்லலாம், அதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
அதான் இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் சீமான் கடுமை விமர்சனம் வேறு பண்ணியிருந்தார்.
நான்
அணிலே அணிலே குறுக்கெல்லாம் வந்துடாத, புலிகிட்ட அடி வாங்கிடுன்ற மாதிரி ஏதோ பேசியிருந்தார். ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார்.
ஆமாங்க, அதெல்லாம் ஓகேங்க. அது கவுண்டர் அட்டாக் கொடுங்க.
இப்போ அதுக்கு நம்ம கவுண்டர் அட்டாக் பண்ணோம்னா பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, இந்த மாதிரி கதையை மூலமே சொல்லிட்டு போயிடலாம்ல.
ஆமாம், கதை மூலிமா சொல்லுங்கன்றேன். ஆனால் உங்களை சிங்கன்னு எப்படி சொல்லிக்கிங்கன்னு கேட்குறேன். நீங்கள் அதுக்கு எது உவமைப்படுத்துறீங்கன்னா, நான் வெளியில் வரமாட்டேன், பத்திரிக்கை பார்க்க மாட்டேன், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருக்க மாட்டேன், எப்போவாவது வருவேன், அதுக்கு நான் சிங்கம், சிங்கம் எப்போவுமே வராது, நான் ஸ்பெஷல். ஆனால் வேட்டை கிளம்பிட்டேனா அப்படின்னு எத்தனை தடவை வேட்டை கிளம்பியிருக்கீங்க, என்ன நீங்கள் சாட்சி சாதிச்சிருக்கீங்க சொல்லுங்கள். நான் வேட்டை கிளம்பிட்டேனா அப்படின்னா துப்புரவு பணியாளருக்கு நான் வந்துட்டேன், வச்சு செஞ்சிட்டேன்டா அப்படின்னா வேட்டைக்கு வந்துச்சுடா சிங்கம், களம் இறங்கணும்னு முடிச்சு விட்டுச்சுடா. இவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, விஜய் வந்து இறங்குனாரு, அந்த மேட்ரே இதாயிடுச்சு, பெரிய இதாயிடுச்சு அப்படின்னா ஓகே. வந்தீங்களா? அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்க, அந்த ஃபேமிலி இருபத்தி நாலு ஃபேமிலி வர சொன்னீங்க, பதினெட்டு ஃபேமிலி வந்தது. இந்த மேட்ரு ஆர்ப்பாட்டம். இப்போ விஜய் இறங்குனார், இறங்கின முடிச்சு விட்டுட்டேன், அதில் பெரிய பிரச்சனையை கவர்மெண்ட்டுக்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சிங்கம் களை இறங்கி முடிச்சு விட்டுச்சுரா. இவ்வளோ பேர் பேசுனாங்க. விஜய் இறங்கி அடிச்சு நகர்த்தி பாயிண்ட் அடிச்சு நவத்தி போராட்ட கிராட்டன்னு பெரிய நெருக்கடி கொடுத்துட்டாரா. அப்படின்னா சிங்கம் வேட்டைக்கு வந்துச்சு கரெக்டுன்னு சொல்லலாம். நீங்க வந்து மியாவுன்னு கத்திட்டுல போறீங்க, பெருசா எதிர்பார்க்குறோம் சிங்கம் கர்ஜிக்க போதுடா அப்படின்னு. அப்படியே நீங்க ஆர்ப்பாட்டத்தில் வந்து மியாவ் அப்படின்ட்டு போயிடுறீங்க. இங்க வரப்போறாரு பயங்கரமா.
சார், இந்த இருபத்தி நாலு குடும்பத்தை கூட திமுக அரசோ இல்லை எதிர்கட்சிகளோ அவங்க தான் செஞ்சிருக்கணும். முதல்ல அதிமுக அதை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவங்க கூட அதை பண்ணலை. ஒரு கட்சி புதுசாக ஆரம்பிச்ச ஒரு கட்சியில இப்போ ஒரு இருபத்தி நாலு குடும்பத்தையும் மேடையில் நிறுத்துறது பெரிய விஷயம் தானே சார். நீங்கள் அதை நீங்கள் பாராட்டுறதை விட்டுட்டு விமர்சனமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
அதிமு அதிமுக அதிமுகவுக்கு இல்லாத சங்கடம், அதிமுக ஒரு சங்கடம் இருக்குது. ரெண்டுமே ஆண்ட கட்சி.
ஜெயராஜ் ஆமாம் இருக்கு.
அவரவர்கள் பீரியட்ல லாக்கப் படுகொலை நடந்திருக்குது. அவர்களே எப்படி சமாளிக்கிறாங்கன்னா அதை சொல்லி தானே நீ வந்த, நான் தப்புன்னு தான் நீ வந்த, நீ ஏன் தப்பு பண்றல்லன்னு தான் அவங்க கேட்கறாங்க. ஆனா இது எதுவுமே இல்லாம நீங்க கிளீன் கிளீனா இருக்கீங்க நீங்க. அப்ப நீங்க இன்னும் இறங்கி அடிக்கலான்ற. நாளைக்கே நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா உங்க ஆட்சியில மாதிரி நடக்குதுன்னா நீங்க பேச முடியாது. அப்போ இப்படி பேசுவாங்க, அன்னைக்கு பேசினல்ல பாத்தியா நீயும் அப்படிதான். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கிளீனா இருக்கீங்க, வெள்ளை சட்டை, நீங்க தானே இறங்கி அடிக்க முடியுன்ற. இன்னொன்னு நீங்க உங்களை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ரெண்டு பேரும் நிரூபிச்சிட்டாங்க. விஜய் யாருன்னா தைரியமானவர், சிங்க நிகர் மன்னர், சிங்க நிகர் விஜய். இறங்குனாருன்னா பயப்பட மாட்டார், பேசுவார். இல்ல இப்ப மியா ஒன்னா
இல்லை, இப்போ அந்த நான் அந்த மாநாட்டை வந்து ரெண்டு மூணு விஷயமா பார்க்குறேன். ஒன்று, அது பேச வேண்டியதை நான் பேசலன்றது எனக்கு ஒரு கருத்து இருந்தாலும், அவருக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறாரு. மூணு மாதம் சுற்றுப்பயணம் இருக்குது. அங்கே இங்கே எல்லா பாயிண்ட்டையும் போட்டு அதுக்கான ஸ்ட்ராட்டஜி கூட அதை போட்டிருக்கலாம்ல.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், இதே வசனத்தை எவ்வளோ நாள் சொல்லுவீங்க? விக்கிரவாண்டியில் என்னங்க சினிமா வசனம் பேசினார்னா அவர் வந்து இப்படி ஏ விஜயோட இயல்பான பேச்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்க்கலன்னா உங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஓடிக்கிட்டு இருக்குது, கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும், அந்த சிலையை வந்து நான் திறக்கும் பொழுது கலைஞர் அதில் கலந்துக்கணும், நூறாவது இதில் பேசுகிறார்ல, அதான் விஜயுடைய இயல்பான பேச்சு. இல்லைங்க அதெல்லாம் கிடையாது, நடுவில் மாறிட்டாருங்க. விக்கிரவாண்டிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வேறு மாதிரி மாறிட்டாருங்க. நாம் அப்படி இல்லையா இப்படி இல்லையா நான் மாறிட்டாருங்கன்னா செயலி வெளியிட்டார். அங்கே எப்படி பேசினார்? அதான் விஜய், மக்களோட செல், மக்களோட பழகு, இதுன்னு மக்கள் அண்ணா சொல்லி கொடுத்தார். ஏங்க அந்த வார்த்தை சொல்றீங்கல்ல, அந்த அர்த்தத்தை உணர்ந்து சொல்கிறீர்களான்னு கேட்குறேன். எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணா ஒரு இது கொடுப்பார், சொல்லுவார், புத்தகமும் இதை கொடுப்பார். அதில் மக்களோட, லெனினுடைய வாசகம் அது ஆக்சுவலாக, மக்களோடு செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடு, இதான் மூணு. மக்களுக்காக உழை, மக்களோட இருன்றதெல்லாம் இவர் அண்ணா இது பண்ணது. அதை எம்ஜிஆர் ஃப்ரேம் பண்ணி சத்யா ஸ்டுடியோவில் இப்போ எம்ஜிஆர் ரூம் தான், இதில் டி நகர் ஆஃபீஸில் எம்ஜிஆர் ரூம் இருக்குது, தனியாக ஒரு அறை. அந்த அறையில் ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்காரு. அதை மாட்டி வச்சுட்டு இவர் எம்ஜிஆர் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கல. எம்ஜிஆர் மக்களோட போனார், மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு, மக்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு, மக்களோடு இருந்தார். இன்றைக்கி அதனால தான் முப்பத்தெட்டு வருஷம் இறந்து போயும் இருக்காரு. அப்போ நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் அந்த செயலி கூட்டத்தில் சொல்கிறீங்கன்னா அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியணும்ல. மக்களோட செல், மக்கள்லேருந்து கற்றுக்கொள் பண்ணால் மக்கள்கிட்ட போகணும்ல. நான் போக மாட்டேன் அப்படின்னு அடுத்த கூட்டத்தில் என்ன சொல்கிறீங்க, நான் சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வருவேன்றத உங்கள் பலகீனம், அதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறீங்க, வாசிக்கிறாரு.
எழுதி கொடுத்ததை தான் வாசிக்கிறார், அவ்வளோதான்.
அப்போ இது எப்படி ஒரு மாசத்துல மாறிடும்? ரெண்டு வருஷத்துல மாறாதது. விக்கிரவாண்டி கூட்டத்துல கூட முதல் கூட்டம், அதுக்கு கொஞ்சம் சில இந்த ஜும்லா வேலைலாம் தேவைப்பட்டுச்சு பேசுனீங்கன்னு வச்சிங்களேன். அடுத்தடுத்த கூட்டங்களை உங்களை தயார்படுத்திக்கணும்ல. ரெண்டு வருஷம் டைம் இருக்குன்னா இருபத்தி மூணுல ஆரம்பிக்கிறீங்க, இருபத்தி ஆறு தேர்தல், கரெக்டாக மூணு வருஷம் இருந்தது. அதில் ஒரு வருஷம் நீங்கள் என்னென்னமா படம் நடிச்சீங்க, மீதி ரெண்டு வருஷத்துல கட்சி இதெல்லாம் அறிவிச்சிட்டு முதல் மாநாடு அறிவிக்கிறீங்க, அங்கே பேசுறீங்க. அதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் டைம் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் உங்களை அரசியல் படுத்திக்கிறதுக்கு, உங்களை முதல்ல அரசியல் படுத்தினா தான் நீங்கள் அரசியல் கட்சி நடத்த முடியும். நீங்கள் ஒரு கிரேன் ஆப்ரேட்டர்னா கிரேனில் பத்து பதினஞ்சு கருவி இருக்கும், அதெல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் தானே நீங்கள் கிரேன் ஆப்ரேட்டர் ஆக முடியும். நான் வாட்டில் ஆப்ரேட் பண்ணுவேன், அது இப்படின்னா தூக்குறது தானே இறக்குறதானா அது நடக்காது. சினிமாவில் வேணால் கிரேன் ஆப்ரேட்டர் மாதிரி பண்ணலாம், அவங்க எடிட்டிங் அதுன்னு பண்ணி எதாவது பண்ணுவாங்க, டூப் போட்டு ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணி பண்ணுவாங்க. ரியல் லைஃப்பில் நீங்கள் தானே கிரேனை ஓட்டணும். கட்சி ஒரு கிரேன் மாதிரி தானே. அப்போ நீங்கள் அந்த அரசியலை கட்சியை நடத்துறது நிர்வாகம் பண்ணுறது ஒரு பக்கம், கட்சியுடைய மற்ற செயல்பாடுகளை இயக்குறது ஒரு பக்கம், உங்களே அரசியல் படுத்திக்கிறது ஒரு பக்கம், உங்க கூட இருக்கிறவங்கள அரசியல் படுத்துறது ஒரு பக்கம், அப்புறம் உள்ள வரவங்க வெளியே போறவங்கள தயார் பண்றது ஒரு பக்கம். இந்த மாதிரி ஒரு எல்லா இதுவும் உங்க தலைமையில தானே விழும். நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகல பல தலைவர்கள் வந்தாங்க, ஒரு ஜெயலலிதா தானே நின்னாங்க எம்ஜிஆருக்கு பிறகு. ஏன் பலர் காணா போயிட்டாங்க? ஏன் பலர் கட்சி ஆரம்பிக்கலையா? நெடுஞ்செழியன் கட்சி ஆரம்பிக்கலையா? அவர் யார்? அவர் நடமாடும் பல்கலைக்கழகம், அண்ணாவால் வழிகாட்டப்பட்டவர், கலைஞரோட பெரிய ஆளுன்னு சொன்னப்பட்டவர். நாலு பேர் வச்சு கட்சி ஆரம்பிச்சாரா இல்லையா? ஏதாவது ஏதாவது தேர்ச்சா? அப்போ தலைமை பண்பு இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப பெருசு. ஜெயலலிதா கையில கட்சி வரும்பொழுது ஒண்ணுமே இல்லையா, ஏடிஎம்கே ரெண்டா பிரிஞ்சு ஜாஜேன்னு பிரிஞ்சிருந்தாங்கல்ல, அப்போ நம்பிக்கை இழக்கல. ஒரு இருபத்தேழு எம்எல்ஏ ஜெயிச்சா பிறகு ஜானகி விட்டு கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் கட்சியை கையில எடுத்த உடனே கொண்டு போறாங்கல்ல, மொதல் அஞ்சு வருஷம் தடுமாறுறாங்கல்ல அந்த சசிகலா அந்த இது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறு. அதற்கு பிறகு ஒண்ணும் இல்லாம போல இல்ல, நாலு எம்எல்ஏயோட தோத்து போயிட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறாங்கல்ல, அதுதானே உங்களை ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்றது. அப்போ ஏடிஎம்கேவை வழி நடத்துவதற்கு எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் செய்யாத வெற்றிகளை கூட ஜெயலலிதா பண்ணாங்க. One step forward. இந்த இதுதான் ஒரு க அரசியலுக்கு தேவை. நீங்கள் அதை விட்டுட்டு நான் வெளியே வரமாட்டேன், நான் எனக்கு அரசியல் தெரியாது, நான் பத்திரிகையாளர்களை பார்க்க மாட்டேன், ஆனால் அதுக்கு நான் வேற வேற காரணம் சொல்லுவேன், <clears throat> நான் வந்தால் சம்பிச்சிரும், நான் வந்து சிங்கம், இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தா கொஞ்ச நாளைக்கு ஓடும். உங்கள் ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. அவங்களே இப்போ பாதி பேர் எப்படி ஆகுறாங்க. தாடி பாலாஜி என்னங்க பேசுகிறாரு?
டோட்டலாகவே அகேன்ஸ்ட் தான் போயிட்டு இருக்கு.
நம்ம பேசுறது அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் பேசியிருக்கணும், இதெல்லாம் பண்ணணும்.
தப்பாக யாரும் கைட் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க.
நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, நீங்கள் அந்த தீர்மானத்தில் கூட சொன்னீங்க, அந்த இது பேசியிருக்கணும்னு சொன்னீங்க. எது? தேர்தல் ஆணையம் வசமாக மாட்டிக்கிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டான், பாஜக அதில் அம்பலப்பட்டு போய் நிற்கிது.
ஆமாம்,
அந்த விவகாரத்தை விஜய் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் விரிவாக பேசியிருந்தாருன்னா நேஷனல் மீடியா கையில் எடுத்திருப்பானா இல்லையா? ஏன்னா மூணு லட்சம் பேர் கூடின ஒரு மாநாடு, அந்த மாநாட்டு அந்த கட்சி தலைவர் நேஷனல் இஷ்யூ எடுத்து பேசுகிறாரு. அப்போ நேஷனல் மீடியா என்ன பண்ணியிருப்பான்?
ஹைலைட் பண்ணிருப்பாங்க.
நேஷனல் மீடியா வந்துருந்துச்சா? நீங்கள் பார்த்தீங்களா எங்கேயாவது?
இல்லை சார், ஒன்று ரெண்டு தான் சார், பெருசாக நம்ம யாரையும் பார்க்கல.
ஒரு மாநாடு இந்த மாதிரி நடக்கும் பொழுது, அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் நடக்கும்போது நேஷனல் மீடியாலேருந்து வந்துருவாங்க. ஏஎன்ஐ, பிடிஐ, டைம்ஸு, இந்தியா டுடேலாம் வந்துருவாங்க.
ஆமாம்,
அதுக்கு தலைவர்கள் பேட்டி கொடுப்பாங்க. பார்த்துறீங்களா அந்த மாநாடு எதுக்கு நடத்துகிறோம், இது என்ன, இது என்ன, இதுன்னு.
பார்க்குறேன். நோக்கம் என்னங்கிறத சொல்லிடுவாங்க.
அந்த மாதிரி எதையுமே நான் பார்க்கல. ஒருவேளை அவர்கள் அப்ரோச் பண்ணி இவர்கள் தவிர்த்திருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டாலினே போன எலெக்ஷனுக்கு முன்னாடி அவரை பெரியமா பெருசாக பிம்பப்படுத்தி காமிச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? இந்தியா டுடேல அவரை வந்து கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்து கேள்விகளை கொடுத்து அவர் பதில் சொல்கிற மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த மாதிரி பண்ணாங்க.
பேட்டி
எதுவுமே கேள்வி கிடையாது. நான் எல்லாம் விசாரித்த பொழுது கேள்வியை முதல்ல கொடுத்துடணும், அதுக்கு அவர் பதில் தயார் பண்ணி வச்சிருப்பாரு. அப்புறமா நீங்கள் கேள்வி கேட்கணும், இது பண்ணணும். அதை தாண்டி வேறு கேள்வி கேட்கக்கூடாது.
இப்படி தான் அந்த இது இதெல்லாம் நடந்தது. அப்புறம் இந்தியா டுடேவுடைய ஐக்கான் மாதிரிலாம் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மாதிரிலாம் விஜய் ஏதோ செப்டம்பரில் பண்ண போகிறான் அப்படி இப்படின்றாங்க. அந்த மாதிரி தனி பேட்டி கூட கொடுக்கல. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்தார், ஒரு தனி பேட்டி ஹரிஹரன் கொடுத்தாரு, எடுத்து ஒளிபரப்புற பேட்டி, அதை கூட இவங்க கொடுக்க தயாரா இல்லைல்ல, விஜய் கொடுக்கல.
ஷார்ட்ல கூட கொடுக்கல, இன்னும்
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவர் எப்படி கட்சியை நடத்தி கொண்டு போக முடியும்? இந்த விமர்சனம் வெளியில மற்றவர்கள்ட்ட இருந்தது, மற்ற கட்சிக்காரர்கள்ட்ட இருந்தது, பத்திரிகையாளர்கள்ட்ட இருந்தது. இப்போ அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள்ட்டே வந்துச்சு, கட்சி தொண்டர்கள்ட்டே வந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சதுன்னா அவருடைய பலகீனமாக மாறி மாறி போய் நிற்கும்.
சரிங்க சார். இல்லை இது வரைக்குமே நமக்கு மைனஸ் நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் இல்லை பாலிடிக்ஸ் நான் சுருக்கமாக முடிச்சிடறேன், நேரம் இல்லை. திருமாவளவன் சொல்லியிருந்தாரு, அதிகாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை தான் நீ திமுக வந்து இப்படி கடுமை விமர்சனம் பண்ண பண்ணக்கூடிய அளவு தள்ளி இருக்குன்ற மாதிரி சொல்றாருல்ல. அதிகாரத்தின் மீது ஆசை இருக்கிறது தப்பா? அப்போ
அதிகாரத்து மேல ஆசை இருக்க தப்பே கிடையாது. எல்லாருக்கும் உரிமை இருக்கு. எல்லோருக்கும் தாங்கள் ஆட்சியை பிடிக்கணும், தாங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு உரிமை இருக்குது.
வெற்று கூச்சல்னு வேறு சொல்றாரு அவர்.
இப்போ நம்ம வந்து விஜய் கிட்ட கூட நீலாம் ஒரு ஆளா, நீ முதலமைச்சர் ஆகுறியா அப்படிலாம் நம்ம கேட்கல. அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சியை நடத்திட்டு போறீங்களே, இந்த நடைமுறை தப்புங்க. நீங்க இப்படி போனீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. இதுதான் நம்முடைய விமர்சனமா இருக்கு. ரொம்ப பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, விஜய் ஏன் நம்ம மறுதளிக்கிறோம் அப்படின்னு. கிடையாது. ரேஸுக்கு போறீங்கன்னா நீங்க ஃபியட்டுக்காரை கொண்டு போறீங்களே, அவன் ரெண்டு பேரும் ரெண்டு ரேஸ் கார் வச்சிருக்கான், உங்க காரை நல்லா ரெடி பண்ணிக்கிங்க, இது நடைமுறை இல்லைங்க, இந்த கார்பரேட்டர் போடுங்க, உங்க இன்ஜின் பவரை இப்படி கூட்டுங்க, உங்க டயரை ட்ராக் ஏற்ற மாதிரி மாத்துங்க, சீட் பெல்ட்ல இருந்து உள்ளுக்குள்ள அடிபட்டா இதாகாத அளவு ரெடி பண்ணுங்க, இதெல்லாம் சொல்றோம். அவங்க என்னன்னா, ஏ நீ என்னையா சொல்றது அப்படின்ற கோபம் தான் வருது. திருமாவளவன் சொல்றதுக்கு அவருக்கு அருகதையே இல்லை. ஏன்னா நீ வரணும் யார் வரணும்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. ஜெயலலிதாவுக்கு இதை தான் சொன்னாங்க, எம்ஜிஆருக்கும் இதை தான் சொன்னாங்க. ஆனால் அவர்கள் வெற்றியாளர்களாக போயிட்டாங்க. விஜய் வரலாம், தன்னை வர்றதுக்கான ரெடி பண்ற வேலையை நம்ம சொல்றோம். இவர்கள் ஆற்றாமையில சொல்றாங்க, நீலாம் வரலாமா, நீலாம் ஒரு ஆளான்னு. அப்ப நீங்களாம் ஒரு ஆளான்ற கேள்வி திரும்பி வந்துடும். அது அந்த மாதிரி நினைப்புடைய விளைவு தான் அவர் அங்க போய் நின்றுகிட்டு இருக்காரு. அங்க நின்றுக்கிட்டு பட்டியலின மக்களை அந்த நிரந்தர பணி நிரந்தரம் பண்ணிடாதீங்க, அவங்க அதுலேயே இருந்துருவாங்க. தப்பாவே அந்த கொள்கையே தப்பாக நினைக்கிறார். அவன் பணி நிரந்தரம் ஆனானா அவனுக்கு சம்பள உயர்வு, வாழ்க்கை பாதுகாப்பு, சம்பள பாதுகாப்பு எல்லாம் இருக்கும் பொழுது அந்த ஃபேமிலியில் இருக்கிற குழந்தைய நல்லா படிக்க வைப்பான். நல்லா படிக்கிற குழந்தை மறுபடியும் அந்த தொழிலுக்கு போகிறது விரும்ப மாட்டான். அவன் ஒரு பதவி, ஒரு ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்துக்கு ஒரு காக்னிசன்ட்டு அது இதுன்னு ஒரு ரெண்டு லட்சம் கையில் சம்பளம் வாங்க, எப்பா விஆர்எஸ் கொடுப்பா, போவேணாம், நான் பார்க்க விரும்பல, நீ வீட்டில் நிம்மதியாக இரு, இல்லாட்டி ஏதாவது பொட்டி கடை வீட்டு வச்சு கொடுக்குறேன் செய் அப்படின்னுவான். ஏன்னா அவன் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கும். ஒரு கவினால முடிஞ்சது இல்லை ஏன் அந்த ஃபேமிலியை அவனை படிக்க வச்சிருந்து கல்வி மாற்றும். அந்த கல்வியை கொடுக்கறதுக்கு அந்த பெற்றோருக்கு சூழ்நிலை அமையணும்.
வருமானம் இருக்கணும், சூழ்நிலை இருக்கணும்.
அந்த சூழ்நிலை அமையணும். அந்த சூழ்நிலை அமையறதுக்கு அவர்களுக்கு வருமானம், வாழ்க்கை பாதுகாப்பு இருக்கணும். அவன் வாழ்க்கையே அந்தரில் இருந்தா அந்த குழந்தை எப்படி வரும்? அப்ப இந்த பார்வையே இவர்கிட்ட இல்லை, இல்லை திருமாவளவன்ட்ட இல்லை. அதனால அந்த பார்வையில இருந்தா அவர் விஜயையும் பாக்குறாரு.
இல்லை இப்போ விமர்சனம்னு எடுத்துட்டோம்னா நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்போ திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட்ஃபுட் மாதிரி திடீர்னு நாங்கள் சீமா சீமாவை ஆசைப்படுறோன்னு சொல்லி செல்லூர்ராஜ் ஒரு பக்கம் பேசுறாரு.
அது அது கரெக்டான விமர்சனம். ஏன் தெரியுமா சொல்றேன்? இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசணுமே, அதுதான் கல்யாணத்துக்கு பந்தி வைக்கிறீங்கன்னா முறையெல்லாம் வைக்கணும். காய்கறி அது இதுன்னு வாங்கி இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா இவ்வளோ இலை போடணும், ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம்பா, நாலு மேகியை வாங்கிட்டு வந்து த சுடுதண்ணில் போட்டு பண்ணலான்னா நீங்கள் அந்த வேலையை தான் பண்ணுறீங்கன்றோம். அந்த விமர்சனம் வேறு, இந்த விமர்சனம் வேறு. அவரு நீ உனக்கு அந்த தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறார். நீலாம் பொது தொகுதி ஆசைப்படலாமான்னு எங்களை கேட்டாங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி ஆயிடுது.
ஸ்டாலின் அங்கிள்ன்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினது பண்ணக்கூடாது.
அது வேஸ்ட், அது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், நீங்கள் ஒன்றும் அந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் கிடையாது. நீங்கள் ஒன்றும் சினிமாவில் நடிகராக இருந்துக்கிட்டு ஆடியோ லான்ச்சில் பேசலை. நீங்கள் அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாற்று சக்தி, நாங்கள் தான் பிரதான சக்தின்னு சொல்கிறீங்க. டி ஏடிஎம்கே கூட இல்லைன்றீங்க. நீங்கள் ச எடப்பாடி பழனிசாமி பேசுறது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவார்? திரு ஸ்டாலின் அவர்களே இப்படி தான் பேசுவார்.
ஆமா.
ஆனால் இவர்கள் கூட அவரை வந்து கேவலப்படுத்துவாங்க. அதை அவர் தப்புன்னு சொல்கிறாரு. தவழ்ந்து வந்த ஊர்னு எவ்வளோ காலத்துக்கா பேசுவேன், நான் தான் வந்துட்டேனையா, என் ஆட்சியில் தப்பு இருந்தால் சொல்லியா நான் சொல்கிறேன் அப்படின்றார்.
அவரு இந்த இதுல பிரச்சாரத்திலேயே பேசியிருக்காரு அவரு.
ரெண்டாவது சுந்தரா டிராவல்ஸ்ன்றாங்க. அது முதலமைச்சரை பேசுறீங்களே, ஏன் பேசுறீங்கன்னு கேட்குறாரு.
ம்.
இப்போ அவர்களுக்கு வலிக்குதா அங்கிள்னு ஒன்று தப்பு, அங்கிள்னு பேச தப்பு.
இல்ல ஒருமையிலலாம் பேசியிருக்காங்க. ம்.
முதல்ல நான் அதை பதிவு பண்ணிடுறேன். ஆனால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்க வந்தால் தக்காளி சட்னினா, இப்போ அவர் அங்கிள்னு ஒன்று உங்களுக்கு வலிக்குது இல்லை, அது பூமர் அங்கிள்ன்றதுக்காக தான் சொல்கிறது. அங்கிள்
ஏன்னா அப்பாவா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அங்கிள்னா அது பிரச்சனை ஆகும்ன்றதா இல்லையா?
அப்பாவா நான் சொல்கிறேங்க, எப்படி சிங்கமோ அதே தான் அப்பா. ஸ்டாலின் ஒரு அப்பா, யார் சொன்னா ஸ்டாலினே சொல்லிக்கிறாருன்னு. ஜெயலலிதா அம்மான்னு சொன்னது மற்றவங்க சொன்னாங்க. அப்பான்னு சொல்றது அம்மான்னு சொல்றது வித்தியாசம் இருக்குது. இப்போதான் கொஞ்சம் சமீப காலமாக யாராவது ஒரு வீட்டில் போனால் அப்பான்னு பசங்க பேசிக்கிறாங்க. ஃப்ரெண்டுடைய அப்பா கூட அப்பா இல்லைப்பா அப்பா பாப்பான்னு யாரும் அப்படி பேச மாட்டாங்க. மாமா அங்கிள் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அம்மாவை எல்லாரும் அம்மான்னு சொல்லுவாங்க. அம்மா இல்லைம்மா அம்மா, தன்னை விட வயசு இருக்கா கம்மியாக இருக்க கூட அம்மா அப்படின்னு பேசுவோம். அது பொதுவான வார்த்தை. ஜெயலலிதாவுக்கு அந்த கிரெடிட் கிடைச்சது. நானே கூட ஒரு இதில் எழுதியிருந்தேன், அவருக்கு வழக்கறிஞர் ஆகணும்னு ஆசை இருந்தது, சட்டம் பயில வேணும்னு ஆசை இருந்தது, முடியல. ஆனால் சட்டம் ஏற்றுக்கிற இடத்துல போய் உட்காந்தாங்க. நல்ல குடும்பம் அமையணும், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிட்டு நிம்மதியாக வாழணும்னு ஒரு தாயாக இருக்கணும்னு நினச்சாங்க, கிடைக்கல. ஆனால் தமிழகமே அவங்கள அம்மான்னு கூப்பிட்டுச்சு அப்படின்னு நான் ஒரு இதில் எழுதியிருப்பேன். ஏன்னா அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அம்மா அப்படின்னா இன்னைக்கு யாரை சொல்லுவாங்க?
அது ஐகான் அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அண்ணா கிடைச்சது இல்லை. அண்ணானா நீங்கள் அண்ணா தான், அண்ணா துரை தான். அந்த மாதிரி இப்போ கலைஞர்னா இவர் தான். கலைஞர்னா ஒரு பொதுவான வார்த்தை தான் அது. ஆனால் கலைஞர்னா இவரை சொல்கிறோம். அது மாதிரி கிடையாது. திடீர்னு நீங்கள் வந்துட்டு ஒரு நாலு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுட்டு அப்பா அப்படின்னு கூப்பிடுனா அப்படிலாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. வேணா திமுக இருக்கிறவங்க மற்ற கட்சி மற்ற நிர்வாகிகளுடைய பசங்க அன்பின்பால் அப்பான்னு கூப்பிடலாம். மற்றபடி அது வலிந்து திணிக்க முடியாது. எதையும் வலிந்து திணிக்க முடியாது. அப்போ நீங்கள் சிங்கமும் அப்படிதான் வலிந்து திணிக்க முடியாது. உங்கள் செயல் இருந்ததுன்னா நாளைக்கு சிங்க நிகர் தலைவன் சொல்லிட்டு போகலாம், நம்மளே மறுக்க முடியாது. அது மாதிரி நீங்கள் வந்து ஆனால் அங்கிள்னு சொல்கிறீங்களா, தப்பு. அது அது வந்து கிண்டல் அடிக்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க. உண்மையிலேயே உங்கள் அங்கிள் வயசு தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் இவருக்கும் நான் ரெண்டு வருஷம் தான் வித்தியாசம் வயசு. உதயநிதிக்கும் இவருக்கும் ரெண்டு வருஷம் தான் வயசு வித்தியாசம்.
உதயநிதி ஆமா.
அவருக்கு அப்பாவாக இருக்கும்போது உங்களுக்கு அவர் அங்கிளாக இருக்கலாம். ஆனால் அந்த துணியில நீங்கள் அங்கிளாக சொல்ல அவரை அவரை வந்து பூமர் அங்கிள் மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, அது தவறு.
இட பேசுற இடம் அந்த மாதிரி இடம்.
ஏன்னா நீங்கள் வந்து நடிகர் கிடையாது, நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர். உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும். இன்னைக்கு அவர் நேற்று சென்னை உடைய பிறந்த நாள் சம்மந்தமாக ட்வீட் பண்ணுறாரு. கீழே எல்லாரும் வந்து அங்கிள் அங்கிள்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ கிண்டல் உரிய வார்த்தைக்காக பயன்படுத்துகிற வார்த்தையை அது மாதிரி போச்சா?
இந்த ஒட்டுமொத்த மாநாடு கூட்டம்லாம் எதிர்கட்சியை, அதாவது திமுகவை கூடக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குமா?
கண்டிப்பாக கொடுக்கும். என்ன நீங்கள் மூணு லட்சம் பேர் வந்து ஒரு இடத்துல கூடுறான் இளைஞர்கள் அப்படின்னா திமுகவுக்கும் அதிமுக கலக்கத்தை கொடுக்காதா? இப்போ எப்படி எழுச்சி பயணம் போகும்போது வர்ற கூட்டம் இவர்களுக்கு கலக்கத்தை கொடுக்குதில்ல, அது மாதிரி இவர் யாருக்கு ஸ்பாய்லராக இருக்க போறான்ற பயம் இருக்கும்ல. அட இவர் ஜெயிக்கிறாரோ இல்லையாங்க, ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குறாருன்னா என்ன பண்ணுவீங்க? சீமான் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குறாரு, சீமானுக்கே அந்த பயம் இருக்கும்ல. நம்முடைய இளைஞர் வாக்குகளை கூட ஒரு ஸ்பாய்லராக இருக்கலாம். அவங்களுக்கு என்ன பயம் இருக்கும்? சிறுபான்மை வாக்குகளை நம்ம தக்க வச்சுருந்தோம், பாஜக வந்துடும் பாஜக வந்துடும், நாங்கள் போடவே மாட்டோம். இப்போ அங்கே போட்டால் கிறிஸ்துவர்கள் வாக்கு அங்கே போகும்.
கொள்கை எதிரின்னு ஓப்பனாக பேசினது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்கும். உங்களுக்கு
அப்புறம் பட்டியலின இளைஞர்கள், பெண்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போடுவாங்கல்ல, பெண்கள் தானே முதல்ல இது மாதிரி விஷயங்கள் இரையாவார்கள். அப்போ அந்த வாக்குகள்லாம் திமுகவுடைய கோர் பேங்க் இல்லை, அந்த பயம் திமுகவுக்கு இருக்கும்ல. அதனால இது எல்லாரையும் கொஞ்சம் கலங்கடிக்க தான் செய்யும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஐ இவ்வளோ கூட்டத்தையும் இவர் அரசியல் படுத்தல, இன்னும் விசிலடிச்சா குஞ்சுகளாக வச்சிருக்காரு. ஒரு சின்ன தோல்வி ஒரு பத்து பர்சன்ட் வாங்கி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலைன்னா எல்லாம் கலைஞ்சு ஓடிடும், செதறி ஓடிடும். நீங்கள் பொலிட்டிகலைஸ் பண்ணீங்கன்னா நிற்பாங்க. கலைஞர் எழுபத்தி ஏழுல தோத்தாரு. என்னதான் எம்ஜிஆர் ஜெயிச்சு வெற்றி மேல் வெற்றி இருந்தாலும் திமுக ஒன்றும் பண்ண முடியல, தொல்லை கொடுத்துட்டே இருந்தார். எம்ஜிஆர் ரசிகனா இருப்பான், நாங்களாம் இருந்திருக்கோம். ஆனால் கலைஞர் வெறியனா இருப்போம். திமுக தான் ஓட்டு. தலைவன் சாணக்கியன் இவரை பிடிக்கும், சினிமாவில் பிடிக்கும், இப்படிதான். அந்த இதனால தான் அவர் எண்பத்தி ஒன்பதுல மீண்டும் ஆட்சி பிடிக்க முடிஞ்சது கலைஞரால். அது கொள்கையாக கூட்டம், அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம். ஃபேமிலி வைஸ் அப்படியே இருப்பான், அப்பா இருப்பான், அம்மா இருப்பான், அதை பேசிக்கிட்டு இருப்பான், புள்ள வருவான், அவனும் டிஎம்கேன்னுவான். எம்ஜிஆர் நல்லா நடிக்கிறாருப்பா, அதுக்காக அவர் ஓட்டு போடுவோமா? கலைஞர் தான் அரசியல் மேதை, இப்படி போவோம். இந்த இதுதான் உங்களை செழுமைப்படுத்தும். இந்த விசில் அடிச்சாங்க கொஞ்சம் காணப்படும். நாளைக்கு பொலிட்டிக்கலாக மாற ஓட்டு போடும்போது மாற்றி கூட போட்டுரும். ஆனால் சீமான் நல்லா பேசுகிறப்பா, தலைவரை ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு, நல்லா நடிப்பார். நான் சீமான் தான் நமக்காக பேசுகிறாருப்பா, தமிழுக்காக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம்.
வாய்ப்புகள் இருந்தாலும்
அதனால தான் சீமான் அங்கே அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, நீ ஒன்றும் இல்லை அப்படின்னு அடிக்க ஆரம்பித்த காரணம் தான்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையணும் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.